வணக்கம் மக்களே, இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, இப்போ எல்லாமே ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு, அந்த reels எல்லாம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அந்த வீடியோ எப்படி எடிட் பண்றது தான் நம்ம சிம்பிளா பார்க்க போறோம் மக்களே. ஸ்டெப் பை ஸ்டெப்பா பாருங்க, ஒவ்வொரு வீடியோ பொறுமையா பாருங்க மக்களே. இந்த வீடியோ எப்படி எடிட் பண்றதை சிம்பிளா சொல்ல போறேன் மக்களே. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வீன் ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க மக்களே. அதுக்கப்புறம் உள்ள போய் நியூ ப்ராஜெக்ட் கொடுத்துக்குங்க. நியூ ப்ராஜெக்ட் கொடுத்துட்டு வீடியோக்குள்ள போய்க்குங்க மக்களே. அப்போ வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து வீடியோ ஆப்ஷன்ஸ் கேட்கும். உங்களுக்கு எந்த வீடியோ தேவையோ அந்த வீடியோ வந்து சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. அந்த வீடியோல வந்து ஒரு நம்பரோ இல்ல ரெண்டு நம்பரோ மக்களே, அப்படி ரெண்டு ஒன்னு இல்ல ரெண்டு அப்படி ஆள் இருக்கணும். அப்படி பாத்தீங்கன்னா பின்னாடி வந்து கொஞ்சம் பிளர்ரா இருக்கணும் மக்களே. அப்பதான் கொஞ்சம் வந்து கட் பண்ணும்போது ஈஸியா இருக்கும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா எந்த வீடியோ சேவ் பண்றீங்களோ ஒரு சின்ன வீடியோவா ஒரு 5 செகண்ட் ஒரு 6 செகண்டுக்குள்ள வீடியோ எடிட் பண்ணி அதை வச்சுக்கோங்க. உள்ள அந்த வீடியோ ஓகே பண்ணி விஎன்ல வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அந்த எண்டு முடியும் பாத்தீங்களா, அந்த முடியிற இடத்த வந்து கரெக்டா கட் பண்ணி வச்சுட்டு அதை வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க மக்களே. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜெமினி ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க மக்களே. அதுல வந்து நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்த இமேஜ் இருக்கு பாருங்க, அந்த கிரியேட் இமேஜ் வந்து ஜெமினி ஆப்ல கொடுத்துட்டு அந்த இமேஜ் வந்து பிளஸ் பாயிண்ட் கொடுத்துட்டு அந்த இமேஜ் வந்து ஓகே பண்ணிருங்க. அதுக்கடுத்து வந்து கீழே வந்து ஒரு ப்ராம்ப்ட் இருக்கும். அந்த ப்ராம்ப்ட் வந்து நான் கீழே கொடுக்குறேன். அந்த ப்ராம்ப்டையும் இமேஜையும் கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க மக்களே. ஓகே கொடுத்துட்டீங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து அது சுத்திக்கிட்டே இருக்கும். ஜெமினி ஆப் வந்து சுத்திக்கிட்டே இருக்கும். கிரியேட் இமேஜ் நேனோ மனோனா அப்படின்றத வந்து சுத்திக்கிட்டே இருக்கும் மக்களே. அதை வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த கொடுத்த இமேஜ் வந்து கரெக்டா வந்து கலர்லாம் ஆட் பண்ணி எல்லாமே கரெக்டா வந்து ஒரு டிஜிட்டல் பெயிண்ட் மாதிரி அப்படி வந்து ஒரு ஆப்ஷன் வந்துடும் மக்களே. அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அந்த இமேஜ் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கீழே ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த இமேஜ் தொட்டா கீழே ஒரு 3 ஆப்ஷன் இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா கீழே வந்து சைட்ல வந்து சேவ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் மக்களே. நீங்க அந்த இமேஜை சேவ் பண்ணி வச்சுங்க. சேவ் பண்ணி வச்சோடனே இந்த இமேஜ் வந்து இப்படித்தான் இருக்கும் மக்களே. இந்த பாத்தீங்கன்னா இப்படித்தான் இருக்கும் அந்த இமேஜ். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அந்த இமேஜ் விஎனுக்குள்ள கொண்டு வாங்க.
அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் இமேஜ் எடுத்துக்கிட்டு அந்த நம்ம இமேஜ் டவுன்லோட் பண்ண பாருங்க, அதுக்கு ஆப்டா ஒரு இமேஜ் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு மக்களே. அதுக்கடுத்து வந்து வீடியோக்கு அடுத்து வந்து அந்த இமேஜ் கரெக்டா வச்சிருங்க. வீடியோக்கு அடுத்து அந்த இமேஜ் வச்சுட்டு அதுக்கு மேல வந்து நம்ம அந்த ஜெமினியில டவுன்லோட் பண்ண இமேஜை வச்சிருங்க. இமேஜை வச்சுட்டு கட் அவுட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு மக்களே. அதை கட் பண்ணி விட்டீங்கன்னா அந்த இமேஜ் நம்ம கரெக்டா போட்டோ மட்டும் கட் ஆயிரும். கரெக்டா ரவுண்டா கட் ஆயிரும் மக்களே. அதை தூக்கி அது மேல வச்சுட்டு அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா
வீடியோக்கும் ரெட் கலர் இமேஜுக்கும் நடுவுல வந்து ஒரு பிளஸ் பாயிண்ட் இருக்கும் மக்களே. அதை ஓகே கொடுத்தீங்கன்னா அந்த எஃபெக்ட்ல வரும். அந்த எஃபெக்ட்ல வந்து ஜூம் இன் ஜூம் அவுட் அப்படி கொடுக்கும். உங்களுக்கு எந்த எஃபெக்ட் பிடிக்குதோ அதை ஓகே கொடுத்து வச்சிருக்க மக்களே. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அந்த ரெட் கலர் இமேஜ்க்கு வந்து கீ ஃப்ரேம் ஒன்று வச்சுக்க. ஸ்டார்டிங்ல ஒரு கீ ஃப்ரேம் வச்சுக்க, எண்டுக்கு ஒரு கீ ஃப்ரேம் வச்சுக்க. அந்த எண்டு கீ ஃப்ரேம் வந்து கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கோங்க மக்களே. அப்படி ஜூம் பண்ணும்போது தான் வந்து மூவ் ஆகிற மாதிரி இருக்கும். இமேஜ் வந்து மூவ் ஆயிட்டு இருக்கும். முன்ன பின்ன மூவ் ஆகிற மாதிரி இருந்தா தான் நல்லா இருக்கும் மக்களே. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டோ கட் பண்ணிக்கிற போட்டோக்கும் கீ ஃப்ரேம் வச்சுங்க. ஸ்டார்டிங்ல ஒரு கீ ஃப்ரேம், கடைசியா எண்டிங்ல ஒரு கீ ஃப்ரேம் வச்சுட்டு
நம்ம கட் பண்ண போட்டோவையும் ஜூம் பண்ணிக்கோங்க மக்களே. அப்பதான் அதுவும் முன்ன பின்ன வந்து போற மாதிரி, அதாவது ஜூம் இன் ஜூம் அவுட் ஆகிற மாதிரி இருக்கும் மக்களே. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டுக்கும் நடுவுல வந்து நம்ம கட் பண்ணிருக்க பேர்,
உங்களுக்கு எந்த பேர் வேணுமோ அதை இமேஜா கிரியேட் பண்ணி ரெண்டுக்கு நடுவுல வச்சுக்கோங்க மக்களே. அதுக்கு ஒரு கீ ஃப்ரேம் வச்சு ஸ்டார்டிங் எண்டிங் அப்படி வச்சுட்டு அதையும் ஜூம் இன் ஜூம் அவுட்
இல்லாட்டி ரைட்ல இருந்து லெஃப்ட் இல்ல லெஃப்ட்ல இருந்து ரைட் அப்படி மூவ் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க மக்களே. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா
இமேஜ் வந்து இப்படி இருக்கும். லைட்டா ஓட்டி பாத்துருங்க மக்களே. இமேஜ் வந்து இப்படி இருக்கும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா வீடியோ வந்து ரெண்டரிங் கொடுத்துருங்க மக்களே. ரெண்டரிங் கொடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வீடியோ எப்படி வரும் பாத்தீங்கன்னா இந்த எஃபெக்ட் ரிசல்ட் மட்டும் நீங்க பாருங்க மக்களே. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.